நாட்டின் 77வது குடியரசு தின விழா perambur மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பெரம்பலூரில் உள்ள புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் விளையாட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மிருணாளினி மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். வணக்கம் ஸ்ரீதர், இது குறித்த விரிவான தகவல்.
நிச்சயமாக perambur இந்திய திருநாட்டின் குடியரசு 77வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு perambur மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள டாக்டர் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் விளையாட்டு மைதானத்துல வந்து இன்று காலை சரியாக 8:05 மணி அளவில் வந்து மாவட்ட ஆட்சியர் மிருணாளினி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். கிட்டத்தட்ட ஒரு 53 காவலர்களுக்கு நற்சான்றிதழ்களும் சிறப்பாக பணிபுரிந்த 362 அரசு அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனிதா உள்ளிட்டோர் பதக்கங்களையும் நற்சான்றிதழ்களையும் வழங்கினார். ரூபாய் 23.57 லட்சம் மதிப்பிலான முன்னாள் படைவீரர் நலத்துறை சார்பில் 2 பயனாளிகளுக்கும், ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் 65 பயனாளிகளுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
ஸ்ரீதர், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.